Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் எல்லா விதமான சாதத்துக்கும் பொருத்தமாக எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி உருளைக்கிழங்கு சுக்கா வறுவல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 350 கிராம் அளவுக்கு 3 உருளைக்கிழங்கை குக்கரில் போட்டு வேக வச்சு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நான் தோலோடு தான் செய்ய போகிறேன். நீங்கள் தோல் எடுத்துகிட்டு நறுக்கிறதா இருந்தாலும் நறுக்கிக்கோங்க. வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் 3 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது. வெங்காயத்தை லேசாக சவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். மீடியம் சைஸில் 2 தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது ஆப்ஷனல் தான். 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா. ஒரு 10 செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் உருளைக்கிழங்குல மசாலா பிடிக்கும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விடணும். நம்மளோட வறுவல் ரெடி ஆயிருச்சு. இதில் பொடியாக நறுக்கின மல்லி இலையை போட்டுக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லா வகையான சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் பொருத்தமாக நான் செஞ்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு சுக்கா வறுவலை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.